இதிலே அனுரகுமாரதிசாநாயக்களுடைய அரசாங்கம் தாங்கள் இனவாதம் மதவாதம் இல்லாமல் செயல்படுவோம் தமிழ் மக்களுடைய எல்லா உரிமைகளையும் விட்டு தருவோம் என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் அந்த அதே வளாகத்துக்குள் ஒரு மீண்டும் ஒரு சட்டவிரோத கட்டடம் ஒன்றை கட்டி ஒரு மண்டபம் ஒன்றை கட்டி அந்த மண்டபம் ஒன்று திறப்பு விழா செய்யப்பட இருக்கிறது என்ற ஒரு செய்தி உரிமையாளர்களுக்கு கிடைத்த நிலையிலே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு செயலாளராக இருந்த பிரதீபன் அவர்கள் சொன்னார் அவ்வாறான கட்டுமானங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என்பது ஆனால் நாங்கள் ஆணித்திரமாக சொன்னோம் இல்லை அவ்வாறான கட்டுமானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது அதை பார்த்து உடனடியாக நிறுத்த வேண்டும் நீதிப்ரோயி வந்தலயா அப்பேடேம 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 நீதிப்ரோயி வந்தலயா நீதிப்ரோயி வந்தலயா நீதிப்ரோயி வந்தலயா நீதிப்ரோயி வந்தலயா அப்பேடேம அப்பேடேம தையட்டியில் தமிழ் மக்களுடைய உறுதி காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமான முறையில் ஒரு விஹாரி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அந்த சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலியுறுத்தி கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்திலிருந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது இவ்வாறான நிலைமையிலே இங்கே அந்த அதே வளாகத்துக்குள் ஒரு மீண்டும் ஒரு சட்டவிரோத கட்டடம் ஒன்றை கட்டி ஒரு மண்டபம் ஒன்றை கட்டி அந்த மண்டபம் ஒன்று திறப்பு விழா செய்யப்பட இருக்கிறது என்ற ஒரு செய்தி உரிமையாளர்களுக்கு கிடைத்த நிலைமையிலே உரிமையாளர்களும் உடவியலாளர்களுக்கும் அந்த தகவல்கள் கிடைத்து உரிமையாளர்கள் இந்த இதற்கெதிராக ஒரு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள் அந்த அடிப்படையிலே இன்று இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது காலை ஆறு மணி ஆறு முப்பது மணியிலிருந்து ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த கட்டடம் தொடர்பாக கடந்த இருபத்தி நான்கு இரண்டாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் அந்த அவ்வாறு ஒரு சட்டவிரோத கட்டிடம் ஒன்று மீண்டும் ஒன்று கட்டப்படுகிறது என்ற விடயத்தை நான் சுட்டிக்காட்டி அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தேன் அப்பொழுது பதில் பெற அரசாங்க அதிபராக அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு செயலாளராக இருந்த பிரதீபன் அவர்கள் சொன்னார் அவ்வாறான கட்டுமானங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என்று சொல்லி ஆனால் நாங்கள் ஆணித்தரமாக சொன்னோம் இல்லை அவ்வாறான ஒரு கட்டுமானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது அதை பார்த்து உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தாங்கள் பார்த்து அதை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி அவர் உறுதியளித்திருந்தார் ஆனாலும் அதற்கு பிற்பாடு அதே கட்டடம் தொடர்ச்சியாக கட்டப்பட்டு அது பூர்த்தி செய்யப்பட்டு இன்று திறப்பு என்ற அளவுக்கு வந்திருக்கிறது அந்த தகவல் கிடைத்த உரிமையாளர்களால் இன்று இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது இந்த திறப்பு விழாவிலே வந்து ராணுவத்தினரும் போலீஸ் உயர் அதிகாரிகளும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள் இதிலே அனுரகுமாரதிசாநாயக்காவினுடைய அரசாங்கம் தாங்கள் இனவாதம் மதவாதம் இல்லாமல் செயல்படுவோம் தமிழ் மக்களுடைய எல்லா உரிமைகளையும் தருவோம் என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் ரெண்டு இருபத்தி இருபதாம் தேதி கொழும்பிலே புத்த சாசன அமைச்சர் காணியுரிமையாளர்களை அழைத்து உங்களுக்கு இந்த காணிகள் உங்களுடைய காணிகள் என்று உறுதிப்படுத்தப்பட்டால் உங்களுக்கு மீண்டும் கையளிப்போம் என்று சொல்லி ஒரு உறுதிமொழியை வழங்கியிருந்த நிலையிலே மூன்றாவது நாள் இங்கே சட்டவிரோத கட்டடம் என்று திறக்கப்படுகின்றது இது அனுர அரசாங்கத்தினுடைய இரட்டை வீடத்தை காட்டுகிறது அனுரவனுடைய இனவாதத்திற்கும் ராஜபக்ச ரணனுடைய இனவாதத்திற்கும் இடையில் எந்த வேறுபாடுகளும் இல்லை என்பதனைத்தான் இந்த சம்பவம் காட்டுகின்றது அதுவும் குறிப்பாக அனுரவகுமாரி சனாயக தலைமையில் இருக்கக்கூடிய ரா முப்படையினரும் இந்த சட்டவிரோதமான கட்டுமானத்துக்கு ஏற்பாடுகளிலே வந்து முழுமையாக ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் வடமாகாண புறத்தை போலீஸ் மாதிபர் இந்த திறப்பு விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அனுபவனுடைய அனுமதி இல்லாமல் அது ஒரு பொழுதும் நடந்திருக்க முடியாது ஆகவே இவர்கள் சர்வதேச சமூகத்துக்கு ஒரு முகத்தையும் தமிழ் மக்களுக்கு ஒரு முகத்தையும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சம்பவத்தை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம் இந்த கட்டுமானங்கள் அனைத்தும் அகற்றப்பட்டு இந்த காணிகள் இந்த மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் பொழுது புத்த சாசன அமைச்சர் காணி உரிமையாளர்களை அழைத்து அவர்களோடு ஒரு சமரசம் பேசி நல்லிணக்க கொண்டு காணி முயற்சிப்பதாக ஒரு தோற்றப்பாட்டை உலகத்திற்கு காட்டுவதற்கு அந்த சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்ற அவர்கள் இரகசியமாக இங்கே இந்த வந்து திறப்பு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இந்த விடயத்திற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதன் மூலம் அரசு நேர்மையாக செயற்படவில்லை இனவாதமாகத்தான் செயல்படுகிறது இந்த அரசு மீது இந்த நம்பிக்கையும் இல்லை என்கின்ற ஒரு செய்தியை வந்து தெளிவாக சர்வதேச சமூகத்திற்கு தெளியப்படுத்துவதோடு சர்வதேச சமூகம் இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகித்து இந்த சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றவும் இந்த காணிகளை உரிமையாளர்களிடம் பெற்றுக் கொடுக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது

நீதி விரோத பென்ஷனையா நீதி விரோத பென்ஷனையா